நாம் வாழுகின்ற இந்த சூழல் ஃபித்னாக்களுடைய ஜமான் என்று சொல்லுவார்கள். குழப்பங்கள் மலிந்து கிடக்கின்ற தாண்டவமாடுகின்ற ஒரு காலம். இதிலே ஒரு முஃமின் தன்னுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டிய, தன்னுடைய கொள்கையை அதிலே உறுதியாக மரணம் வரைக்கும் நிற்க வேண்டிய மிகப்பெரிய தேவையோடும் அவசியத்தோடும் இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாதிரு பில் அமால், அமல் செய்வதற்கு நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள். ஃபித்தனன் ககித்இல் லைலில் முத்லிம், சில ஃபித்னாக்கள் தோன்றும், அது இரவின் இருளை போன்று இருக்கும். ஒரு பகல் எப்படி வெளிச்சமாக இருக்குமோ அந்த வெளிச்சத்தில் திடீரென்ற ஒரு இருள் வந்தால் எப்படியான அசாதாரண நிலைமைகளை உருவாக்குமோ, இது போன்று ஃபித்னாக்கள் வந்து மிகப்பெரிய இருளாக அது வந்து பெரிய தாண்டவம் ஆடக்கூடிய நிலைமைகள் உருவாகும். யுஸ்பிஹுர் ரஜுலு ஃபீஹா முஃமினன் வயும்சி காஃபிரா, காலையில் மூமினாக வாழுகின்ற ஒரு இறை விசுவாசி மாலையில் காபிராகி விடுவான். மாலையில் மூமினாக இருப்பவன் அடுத்த நாள் காலையில் காபிராகி விடுவான். யபீஉ தீனஹு பிஅரலின் மினத் துன்யா, தன்னுடைய கொள்கையை அற்ப உலக இலாபங்களுக்காக அவன் விலை கொடுத்து விற்று விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனிலே ஒரு ஃபித்னா ஏற்பட்டு அதிலே மனிதன் தடமாறிச் செல்லுகின்ற நிலை உருவாகும் என்று சொன்னார்கள். அதே போன்று அல் குர்ஆன் சூரா ஆல இம்ரானிலே ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இஸ் ஹதைதனா, எங்களுடைய இரட்சகனே எங்களுக்கு இதுதான் நேரான வழி என்ற அந்த வழியை காட்டியதன் பின்னால் எங்களுடைய உள்ளங்களை நீ வழிதவரச் செய்து விடாதே என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக கேட்டு வந்த பிரார்த்தனைகளில் ஒன்று, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டி ஆள்பவனே, சப்பித் கல்பி அலா தீனி, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலையாக உறுதியாக வைத்துவிடு என்று நபி அவர்கள் துஆ செய்வார்கள். இந்த வசனங்களும் நபிமொழிகளும் ஒரு ஆழமான உண்மையை நமக்கு உணர்த்துகிறது.
மனிதன் ஃபித்னா என்ற அந்த குழப்பத்தை எதிர்கொள்வான். அது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாகும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாள் நிகழுகின்ற காலம் நெருங்குகின்ற நேரத்தில் பல்வேறுபட்ட ஃபித்னாக்கள் உருவாகும் என்று சொன்னார்கள். எனவே இதிலே ஒரு மூமின் அந்த ஃபித்னாவுக்குள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல், அந்த ஃபித்னாவுக்குள் நனைந்து தன் கொள்கையிலே இருந்து அவன் தடன் புரண்டு சென்று விடாமல், அந்த கொள்கையோடும் அந்த கொள்கையில் பற்றுறுதியோடும் அவனுடைய சாலிகான அமல்களில் நிலையான ஒரு மனநிலையையும் அவன் ஏற்படுத்தி அவனுடைய மரணம் வரைக்கும் இந்த கொள்கையில் அவன் இருக்க வேண்டும். இதில் ஒவ்வொரு மூமினும் ஆழமான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. கண்ணியமான சகோதரர்களே, இன்று நமது தீனிலே ஃபித்னாக்கள் உருவாகிவிட்டன. நமது கலாசாரங்களில் ஃபித்னாக்கள் உருவாகிவிட்டன. நமது திருமண சடங்குகளில் ஃபித்னாக்கள் உருவாகிவிட்டன. ஒழுக்க விழுமியம் என்ற துறைகளில் ஃபித்னாக்கள் உருவாகிவிட்டன. இப்படி கொடுக்கல் வாங்கல், வியாபாரம் என்று வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் இன்று ஃபித்னாக்கள் பல்கி பெருகி இது ஃபித்னாவா இல்லையா என்ற அந்த தெளிவுகள் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிட முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனிலே ஏற்படுகின்ற ஃபித்னாவிலே ஒரு மனிதன் உறுதியாக இருந்தால் அந்த தீனோடு சார்ந்த அம்சங்கள் தான் அனைத்தும். என்னுடைய கலை கலாசாரங்கள், ஒழுக்கங்கள், ஏனைய நமது வியாபார செயற்பாடுகள் எல்லாமே தீனோடு சம்பந்தப்பட்டவைகள் தான். ஒரு மூமின் சரியான ஈமானோடு இருந்தால், சரியான பக்குவத்தோடு இருந்தால், எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலைகளிலும் அந்த ஈமானுக்கு புறம்பாக, அந்த ஈமானை கெடுக்கக்கூடிய, அந்த ஈமானை விட்டும் தூரமாகின்ற எந்த செயற்பாடுகளிலும் அவன் கால் வைக்க மாட்டான். அது அவனுடைய ஈமானின் அடையாளம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.